வணக்கம் நண்பர்களே. ஒரு ஆப்பிள் மரத்திலிருந்து விழுறதுக்கும் வானத்துல நட்சத்திரங்கள் எல்லாம் மிதக்கிறதுக்கும் ஒரே ஒரு ரூல் தான் காரணம்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா? இன்னைக்கு அந்த ஒரு சூப்பரான விதியை தான் நம்ம பார்க்க போறோம். அதுதான் நம்ம சர் ஐசக் நியூட்டனோட பிரபஞ்ச ஈர்ப்பு விதி.
நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச அந்த ஃபேமஸான கதை தான். நியூட்டன் ஒரு மரத்து கீழே உட்கார்ந்து இருந்தப்போ ஒரு ஆப்பிள் டக்குன்னு கீழே விழுது. ஆனா மத்தவங்க மாதிரி அதை எடுத்து சாப்பிடாம அவர் ஒரு கேள்வி கேட்டார். இந்த ஆப்பிள் ஏன் எப்பவுமே நேரா கீழே விழணும்? ஏன் அது சைடுல போகல? இல்ல ஏன் மேல பறந்து போகல?
அந்த ஒரு சின்ன கேள்வியில தான் ஒரு பெரிய ரகசியமே அடங்கி இருந்துச்சு. நியூட்டன் அப்போதான் ஒன்னு புரிஞ்சுகிட்டாரு. ஆப்பிள கீழே இழுக்கிற அதே கண்ணுக்கு தெரியாத ஒரு ஃபோர்ஸ் தான் அவ்ளோ பெரிய நிலாவையும் ஒரு கயிறுல கட்டி இழுக்கிற மாதிரி பூமியை விட்டு எங்கேயும் போயிடாம சுத்தி வர வைக்குதுன்னு. அதாவது பூமியில நடக்கிற ஒரு சின்ன விஷயத்துக்கும் வானத்துல நடக்கிற ஒரு பெரிய விஷயத்துக்கும் ஒரே ஒரு விதி தான் காரணம்.
அப்போ இந்த ஆப்பிளையும் சரி நிலாவையும் சரி, இது ரெண்டையும் இயக்குற அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதினா என்ன? வாங்க அதை பத்தி சிம்பிளா பார்க்கலாம்.
இந்த விதியோட பேசிக் ஐடியா ரொம்பவே சிம்பிள். இந்த யூனிவர்ஸ்ல இருக்கிற ஒவ்வொரு பொருளும், அது ஒரு சின்ன தூசியா இருந்தாலும் சரி, ஒரு பெரிய நட்சத்திரமா இருந்தாலும் சரி, மத்த எல்லா பொருளையும் தன்கிட்ட இழுக்குது. அப்படின்னா உங்களுக்கும் உங்க கையில இருக்கிற போனுக்கும் நடுவுல கூட ஒரு ஈர்ப்பு விசை இருக்கு. இந்த ஈர்ப்பு விசையோட ஸ்ட்ரென்த் ரெண்டே ரெண்டு விஷயத்தை பொறுத்து தான் இருக்கு. ஒன்னு அந்த பொருட்களோட நிறை, அதாவது மாஸ். இன்னொன்னு அதுங்களுக்கு நடுவுல இருக்கிற தூரம்.
வெறும் வார்த்தையில சொல்றதோட நிறுத்தல, இந்த ஈர்ப்பு விசை எவ்ளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னு நம்மால கரெக்டா கணக்கு போடவும் முடியும். எப்படி தெரியுமா? அதுக்கு தான் நியூட்டன் நமக்கு ஒரு பவர்ஃபுல்லான ஃபார்முலாவையே கொடுத்திருக்காரு.
இதான் அந்த ஃபார்முலா. பார்க்கறதுக்கு ஏதோ கஷ்டமான கணக்கு மாதிரி தெரியலாம். ஆனா பயப்படாதீங்க, இது ரொம்ப சிம்பிள். ஒரு சமையல் குறிப்பு மாதிரி தான். இதுல இருக்கிற ஒவ்வொரு எழுத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கு. வாங்க அதை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இதுல எஃப் அப்படிங்கிறது நம்ம கண்டுபிடிக்க போற ஈர்ப்பு விசை, அதாவது கிராவிடேஷனல் ஃபோர்ஸ். எம் மற்றும் எம் அப்படிங்கிறது அந்த ரெண்டு பொருட்களோட நிறை. சிம்பிளா சொல்லணும்னா ஒரு பொருள் எவ்வளவு பெருசோ அவ்வளவு ஈர்ப்பு விசை அதிகமா இருக்கும். அதனால தான் இது மேல இருக்கு. டி அப்படிங்கிறது டிஸ்டன்ஸ், அதாவது தூரம். தூரம் அதிகமாக ஆக ஈர்ப்பு விசை கம்மியாகிடும். அதனால தான் இதை கீழே வச்சு வகுக்கிறோம். கடைசியா அந்த ஜி, அது ஒரு ஸ்பெஷல் நம்பர், ஒரு மேஜிக் நம்பர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த ஜிக்கு பேரு பிரபஞ்ச ஈர்ப்பு மாறிலி. இதுதான் இந்த ஃபார்முலாவோட கீ. இது ஒரு ஃபிக்ஸ்டு நம்பர். அதாவது நீங்க பூமியில இருந்தாலும் சரி, செவ்வாய் கிரகத்துக்கு போனாலும் சரி, ஏன் வேற எந்த கேலக்சிக்கு போனாலும் சரி, இந்த ஜியோட வேல்யூ மாறவே மாறாது. இதனால தான் இந்த விதியே பிரபஞ்ச விதின்னு நம்ம சொல்றோம். ஓகே, இப்போ இந்த விதி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், ஃபார்முலாவை பத்தியும் பார்த்தாச்சு. ஆனா இதெல்லாம் தெரிஞ்சு நமக்கு என்ன யூஸ்? இந்த விதி நம்ம லைஃபையும் இந்த யூனிவர்ஸையும் எப்படி பாதிக்குது?
நினைச்சு பாருங்க, இந்த ஒரே ஒரு விதியை வச்சு மனுஷங்க ரொம்ப நாளா மண்டைய போட்டுக்கிட்டு இருந்த எத்தனையோ கேள்விகளுக்கு பதில் கிடைச்சது. நாம ஏன் காத்துல பறக்காம தரையில நடக்கிறோம்? நிலா ஏன் பூமியை விட்டு எங்கேயும் ஓடி போகாம சுத்திக்கிட்டே இருக்கு? நம்ம சூரியனை சுத்தி கிரகங்கள்லாம் ஏன் ஒரு கரெக்டான பாதையில போகுது? கடல்ல ஏன் அலைகள் வருது? இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதில், ஈர்ப்பு விசை. சரி, கடைசியா உங்களுக்கு ஒரு கேள்வி. நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த விதிப்படி உங்களுக்கும் உங்க ஃப்ரெண்டுக்கும் நடுவுல கூட ஒரு ஈர்ப்பு விசை இருக்கணும் இல்லையா? அப்போ ஏன் நீங்க ரெண்டு பேரும் ஒரு மேக்னெட் மாதிரி ஒட்டிக்கிறது இல்ல? யோசிங்க. இதுக்கான பதில் நாம இப்போ பார்த்த அந்த ஃபார்முலாக்குள்ளேயே ஒளிஞ்சிருக்கு. சயின்ஸை தேடிப்போங்க, நிறைய ஆச்சரியங்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. அடுத்த முறை சந்திப்போம்.